டொரண்டோவில் வீடற்ற மனிதரான கெனத் லீ என்பவரை கும்பலாக தாக்கி கொலை செய்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்த சிறுமிகளில் ஒருவர் இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆட்கொலை செய்த குற்றத்திற்காக மட்டும் குற்றவாளி என ஒன்டாரியோ உயர்நீதிமன்ற நீதிபதி பிலிப் காம்பலினால் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கொடூர தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருந்தது. நீண்ட காலமாக விசாரணையும் நடைபெற்றது. இதிலே பதிமூன்று தொடக்கம் பதினாறு வயதுக்குட்பட்ட எட்டு சிறுமிகள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் இரண்டாம் நிலை கொலை குற்றத்தை எதிர்கொண்டார்கள். அந்த எட்டு சிறுமிகளில் ஏனைய ஏழு சிறுமிகள் குறைந்த குற்றச்சாட்டுகளுடன் ஏற்கனவே குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஐந்து பேர் ஆட்கொலை குற்றச்சாட்டையும், ஒருவர் தாக்குதலுக்கும், ஒருவர் ஆயுதத்தால் தாக்கியது மற்றும் உடல் ரீதியாக தீங்கு விளைவித்த தாக்குதல் ஒன்றை நடத்திய குற்றம் என்று சொல்லி இந்த லீகல் டேர்ம்ஸ்ல தான் அந்த விளக்கம் வந்திருக்கின்றது நேயர்களே. இப்படியாக நேரடியாக கொலை குற்றம் அல்லது படுகொலை குற்றம் என்கின்ற ஒரு அடிப்படை இல்லாமல் இந்த சிறுமிகள் ஏழு சிறுமிகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருந்தார்கள். ஒரு சிறுமி மட்டும் குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமலே இருந்தார். அவர்தான் முக்கிய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தார் அந்த நேரத்திலே. அதாவது அந்த குறிப்பிட்ட வீடற்ற மனிதரான கெனத் லீ என்பவரை இதயத்தில் குத்தி அவருடைய மரணத்திற்கு காரணமாக இருந்தது இவராக இருக்கும் என்கின்ற சந்தேகம் தான் எழுந்திருந்தது. இந்த நிலையில் தான் அந்த சிறுமி கத்தரிக்கோல் ஒன்றைத்தான் பயன்படுத்தி இருக்கின்றார் என்றும் அதனூடாக அவர் சில காயங்களை அந்த நபருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இதயத்தில் ஏற்படுத்தப்பட்ட காயம் அந்த கத்தரிக்கோலால் குத்தப்படவில்லை என்று சொல்லி ஃபோரன்சிக் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதன் காரணமாக அந்த சிறுமியும் அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட செகண்ட் டிகிரி மர்டர் அவர் மீது சுமத்தப்பட முடியாமல் இருந்திருக்கின்றது. தற்போது மேன்ஸ்லேட்டர், அதாவது ஆட்கொலை செய்த குற்றத்திற்காக மட்டும் குற்றவாளி என்று சொல்லி ஒன்டாரியோ நீதிமன்ற நீதிபதி பிலிப் கேம்பல் வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்திருக்கின்றார். தாக்குதலினுடைய வீடியோ வெளியாகி இருந்திருக்கின்றது. அது நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்திருக்கின்றது. அதை பார்த்த நீதிபதி தெரிவிக்கையிலே, தாக்குதலின் வீடியோவை பார்த்தபோது குழுவின் பகுத்தறிவற்ற மூர்க்கத்தனம் மற்றும் சிறுமி கத்திரிக்கோலை ஆயுதமாக பயன்படுத்தியது தன்னை கடுமையாக பாதித்ததாக நீதிபதி கூறியிருந்தார். இருப்பினும் இது அவர் கொலை செய்யும் மனநிலையில் இருந்தார் என்கின்ற முடிவுக்கு என்னை கொண்டு வரவில்லை என்று அவர் கூறினார். அதாவது கொலை செய்கின்ற நோக்கம் இல்லாமல் ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு மரணத்தை ஏற்படுத்தி இருப்பதன் காரணமாக மேன்ஸ்லேட்டர் கேஸ் மட்டும்தான் இந்த சிறுமி மீது தற்போது சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த குற்றவியல் வழக்கிலே தண்டனை குறித்த வாதங்களுக்காக அரசு தரப்பும் பாதுகாப்பு தரப்பும் ஜூலை மாதம் இறுதியில் மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜராக இருக்கின்றார்கள். வீடற்ற மனிதரான கெனத் லீ எனப்படுபவரை கொலை செய்த அந்த சிறுமிகள் எந்த அளவிற்கு வன்முறை கலாச்சாரத்திற்கு உட்பட்டிருக்கிறார்கள் என்பது கனடாவினுடைய எதிர்கால சந்ததிகளினுடைய கண்ணியமான வாழ்வியல் நெறிமுறையின் மீதான ஒரு நம்பிக்கையை தகர்த்திருக்கின்றது என்றுதான் பலரும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.